நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்தில இருந்து தன்னுடைய சொந்த கானா பாடலை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ரொம்பவே திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை gana poomani. அவர் இந்த வாரம் கங்கை அமரன், மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையில நடந்த அன்புள்ள அம்மா ரவுண்ட்ல நான் 300 நாள் வாழ்ந்த கோயில் அம்மா கருவரன்ட்டு அம்மாவை பத்தி ரொம்பவே உயர்வா அவரே சொந்தமா ஒரு பாடலை எழுதி அது இந்த மேடையில அவங்க அம்மா முன்னிலையிலே ரொம்பவே உருக்கமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ரொம்பவே கண்கலங்க வச்சிருந்தாரு.
நான் 300 நாள் வாழ்ந்த கோவில் அம்மா கருவறை.
அதை தொடர்ந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு செருப்பை பரிசா வாங்கிட்டு வந்து தந்து, எங்க அம்மா பெருசா செருப்பே போட மாட்டாங்க, அவங்களுக்காக இந்த செருப்பை பரிசா தரேன்னு அதை போட்டுக்கிட்டு இருந்தாரு. இதை பார்க்கும்போது அரங்கத்துல இருந்த சக போட்டியாளர்கள், நடுவர்கள், சிறப்பு விருந்தினர், பொதுமக்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. இந்த அம்மாவை பற்றி அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கிட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் கங்கையமரன் அவர்கள் சொல்லும் போது, இது உன்னுடைய சொந்த பாடல்னு பார்க்கும்போது நீ நினைச்ச எல்லாத்தையுமே ரொம்பவே உருக்கமா எழுதியிருக்க, அதுக்கு உன்னுடைய குரல் இன்னும் பலத்தை சேர்த்திருக்கு, இந்த பாடலை கேட்கறவங்களாம் கண்டிப்பா கண்கலங்காம இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.